வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான ஒரு எல்ஐசி திட்டத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தில் நம்ம மாதா மாதம் ஒரு சிறிய தொகை தான் வந்து நம்ம செலுத்த போகிறோம். அதில் நமக்கு வந்து ஒரு பெரிய தொகை வந்து மெச்சூரிட்டி பெனிஃபிட்டாக கிடைக்குது. அது கூடவே வந்து போனஸும் கிடைக்குது. இந்த திட்டத்தை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பணம் சேமிப்பு, பண முதலீடு, money saving challenges, gold saving challenges, இந்த மாதிரி ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னுமே பார்க்கலன்னா நம்ம சேனல் வீடியோஸை பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ இந்த திட்டத்தை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த திட்டத்தின் பெயர் வந்து எல்ஐசி ஜீவன் லாப் 936 அப்படிங்கிற பாலிசி தான். இந்த திட்டம் வந்து நம்ம குழந்தைங்களோட படிப்புக்கு, கல்யாணத்துக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு பாலிசி. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த திட்டத்தில் வந்து சம் அஷ்யூர்டுன்னு என்ன சொல்லியிருக்காங்களோ அது கண்டிப்பாக நமக்கு கிடச்சிரும். அதனால் ரிஸ்க் ஃப்ரீயான திட்டம். ப்ளஸ் வந்து நமக்கு வந்து போனஸும் கிடைக்குது. அது கூடவே வந்து ஆக்சிடென்ட் டெத் பெனிஃபிட்டும் நமக்கு இதில் கிடைக்குது. இந்த பாலிசி வந்து ஸ்டாக் மார்க்கெட்டோட லிங்க்ட் கிடையாது. அதனால ஒரு ரிஸ்க் ஃப்ரீ திட்டம். அப்புறமா நமக்கு வந்து சம் அஷ்யூர்டாக என்ன சொல்கிறாங்களோ அந்த அமௌண்ட் கூடவே வந்து நமக்கு வந்து வெஸ்டட் சிம்பிள் ரிவர்ஷனரி போனஸ், அப்புறமா வந்து ஃபைனல் போனஸ் அப்படின்னு ரெண்டு வகையான போனஸும் அது கூடவே சேர்ந்து கிடைக்கும். சரி, இப்போ இந்த திட்டத்தோட எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து மினிமம் சம் அஷ்யூர்டு வந்து 2 லட்ச ரூபா இருக்கிற மாதிரி நம்ம வந்து பிளான் சூஸ் பண்ணணும். மேக்ஸிமம் சம் அஷ்யூர்ட் அமௌண்ட்டுக்கு வந்து எந்த லிமிட்டுமே இல்லை. அப்புறம் இந்த சம் அஷ்யூர்டு வந்து மல்டிபிள்ஸ் ஆஃப் 10,000இல் இருக்கணும். இப்போது இதில் மூணு விதமான பாலிசி பீரியட் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். முதல்ல பாலிசி டேர்ம் வந்து 16 வருஷம் இருக்கும். ஆனால் அதில் ப்ரீமியம் பே பண்ணுறது வந்து 10 வருஷம்தான். இதுக்கான எலிஜிபிலிட்டி வந்து ஏஜ் வந்து 59க்குள்ளே இருக்கணும். ரெண்டாவது ஆப்ஷன் பாலிசி டேர்ம் 21 வருஷம். இதுக்கு ப்ரீமியம் பே பண்ணுறது 15 வருஷம் மட்டும்தான். இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து 54க்குள்ளே இருக்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா பாலிசி டேர்ம் வந்து 25 வருடங்கள். இதில் ப்ரீமியம் பே பண்ணுறது 16 வருஷம் மட்டும் பே பண்ணுவோம். இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து 50க்குள்ளே இருக்கணும். அப்போ இதில் எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா பாலிசி டேர்ம் கூட இருந்தாலுமே ப்ரீமியம் பே பண்ணுற டைம் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. இந்த திட்டத்தில் வந்து இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. இதில் என்னென்னா 4 ஆப்ஷனல் ரைடர்ஸ் கொடுக்குறாங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், நம்ம தேவைன்னா அதையும் சேர்த்துக்கலாம். அப்போ அதை பேஸ் பண்ணி நமக்கு ப்ரீமியம் வந்து கொஞ்சம் கூடும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து accidental death and disability benefit rider, அடுத்தது ஆக்சிடென்டல் பெனிஃபிட் ரைடர், அடுத்தது டேர்ம் அஷூரன்ஸ் ரைடர், அப்புறமா கிரிட்டிக்கல் இல்னஸ் ரைடர், அதுக்கப்புறம் ப்ரீமியம் வெய்வர் பெனிஃபிட். இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் எப்படின்னு சொல்லணுன்னா, இப்போ ஆக்சிடென்ட்னால டெத் ஆகுறாங்க, இல்லைன்னா ஏதோ வந்து கை கால் வந்து ஹேண்டிகேப் ஆகுது, இல்லைன்னா ஆக்சிடென்ட்டால் பாதிக்கப்படுறாங்க, இல்லைன்னா ஒரு நார்மல் டெத் ஆகுறாங்க மெச்சூரிட்டிக்கு முன்னாடி, இல்லைன்னா ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸ், அதாவது ஒரு மிக லைஃப் த்ரெட்டனிங் வியாதி வருது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும்போது அந்த சம் அஷ்யூர்டு வந்து நமக்கு கிடச்சிரும். அப்புறம் ப்ரீமியம் வெய்வர் பெனிஃபிட் நம்ம சூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, இன்கேஸ் ஏதாவது ஒரு ரீசன்னால நம்மளால் ப்ரீமியம் இதுக்கப்புறம் பே பண்ண முடியாதுன்னா இந்த பெனிஃபிட் சூஸ் பண்ணியிருந்தோம்னா மிச்ச ப்ரீமியமும் நமக்கு வந்து பே பண்ணுவாங்க.
அடுத்ததாக வந்து இந்த திட்டத்துக்கு வந்து பே பண்ணுறதுக்கு வந்து 4 ஆப்ஷன் இருக்குது. அதாவது மாதா மாதம் பே பண்ணலாம், இல்லைன்னா குவார்ட்டர்லி 3 மாதத்துக்கு ஒரு தடவை பே பண்ணலாம், இல்லைன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லைன்னா இயர்லி ஒன்ஸ் பே பண்ணலாம். இதை வந்து நம்ம வருஷத்துக்கு என்ன ப்ரீமியமோ அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி இந்த மாதிரி நம்ம பே பண்ணலாம். அடுத்ததாக இந்த மாதிரி பேமெண்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு கிரேஸ் பீரியட் இருக்குது. இப்போ குவார்ட்டர்லி, ஹாஃப் இயர்லி, இயர்லி அப்படின்னா 30 நாள் கிரேஸ் பீரியட் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம பே பண்ணணும். இப்போ மந்த்லி அப்படின்னா நமக்கு 15 நாள் கிரேஸ் பீரியட் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம பே பண்ணிடலாம். இந்த கிரேஸ் பீரியட் டைம்லேயும் வந்து டெத் பெனிஃபிட் கவரேஜ் இருக்குது. இப்போ இந்த மெச்சூரிட்டி பீரியடுக்கு முன்னாடியே வந்து அந்த பாலிசி ஹோல்டர் வந்து இன்கேஸ் டெத் ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த சம் அஷோர்டாக எவ்வளோ அமௌண்ட் இருந்ததோ அந்த அமௌண்ட்டை ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. அது கூடவே அவ்வளோ நாள் நம்ம பே பண்ண ப்ரீமியம் இன்ட்டு 7 டைம்ஸ் அந்த அமௌண்ட்டும், அதுக்கப்புறம் அந்த வெஸ்டட் சிம்பிள் போனஸும் ஃபைனல் போனஸும் சேர்த்தே வந்து கொடுத்துருவாங்க. அடுத்ததாக நம்ம ஒவ்வொரு வருஷமும் பே பண்ணுற ப்ரீமியம் அமௌண்ட்டை வந்து இன்கம் டேக்ஸ் செக்ஷன் 80C கடியில் வந்து நம்ம டேக்ஸ் எக்ஸம்ஷனில் காட்டலாம். அப்புறமா நம்ம மெச்சூரிட்டியில் கிடைக்கிற அமௌண்ட்டுமே வந்து டேக்ஸ் ஃப்ரீயான அமௌண்ட் தான். கிரேஸ் பீரியட் பற்றி ஆல்ரெடி நான் வந்து சொல்லியிருக்கேன். ஃப்ரீ லுக் பீரியட் அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்ம இந்த பாலிசி வந்து எடுத்துட்டோம், அதுக்கப்புறம் அந்த ஃபஸ்ட்டு 15 நாட்களுக்குள்ளே வந்து நமக்கு டைம் இருக்குது, நமக்கு இந்த பாலிசி வேண்டாம் அப்படின்னா நம்ம அந்த டைமுக்குள்ளே நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பாலிசி சரண்டர், அதாவது நான் வந்து ஒரு 2 வருஷம் நான் ப்ரீமியம் பே பண்ணிட்டேன், ஏன்னா அதுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த பாலிசியை சரண்டர் பண்ணணும் அப்படின்னா அந்த 2 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம சரண்டர் பண்ணோன்னா நம்ம அவ்வளோ நாள் பே பண்ண ப்ரீமியம் வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. அடுத்தது பெய்ட் அப் வேல்யூ வந்து இப்போது 2 வருஷத்துக்கு அப்புறம் என்னால் ப்ரீமியம் பே பண்ண முடியலை, இடையில வந்து ஒரு 4 வருஷம் கழிச்சு அப்படின்னா நம்ம வந்து மினிமம் ப்ரீமியம் 2 வருஷம் பே பண்ணியிருந்தாலே போதும், நமக்கு எத்தனை வருஷம் பே பண்ணியிருக்கோமோ அந்த ப்ரீமியம் வந்து நமக்கு வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. சரி, இப்போது இந்த பாலிசி மூலமாக நம்ம வந்து எந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த LIC வெப்சைட்குள்ளே போய் நான் கால்குலேட்டர் எடுத்து காட்டுறேன். இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஜீவன் லாப் பிளான் 936 வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து நம்ம நேம், ஏஜ் அதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாலிசி பீரியடை வந்து சூஸ் பண்ணணும். இப்போ நான் வந்து 25 வருஷம் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இயர் ஆஃப் பர்ச்சேஸ் 2025 சூஸ் பண்ணிக்கிறேன். சம் அஷூர்ட் வந்து 10 லட்ச ரூபா கொடுக்குறேன். இப்போ அந்த ஆப்ஷனல் பெனிஃபிட்ஸ்லாம் நான் சூஸ் பண்ணலை. இந்த மாதிரி நான் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இப்போ நான் கால்குலேட்டுன்னு கொடுத்தாலே வந்து எனக்கு எவ்வளோ ப்ரீமியம் பே பண்ணணும், எவ்வளோ தூரம் மெச்சூரிட்டி அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்லாம் வந்து நமக்கு அடுத்தது வந்து அப்பியர் ஆகும். இப்போது நம்ம சூஸ் பண்ண சம் அஷூர்ட் 10 லேக்ஸ்க்கு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம yearly, half yearly, monthly, quarterly என்ன ப்ரீமியம் பே பண்ணும் அப்படின்றது வந்து டீட்டெயில்டாக நமக்கு கொடுத்துரும் ஜிஎஸ்டியோட. அப்போ மந்த்லி பார்த்திங்கன்னா 3888 ரூபா நம்ம பே பண்ணுறோம் இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. இது வந்து சம் அஷூர்ட் 10 லேக்ஸுக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம மந்த்லி பே பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா சம் அஷூர்டு இருக்குது, ஏஜ் இருக்குது, டேர்ம் வந்து 25 இயர்ஸ். ஆனால் நம்ம பே பண்ண போகிற பீரியட் வந்து 16 இயர்ஸ் தான்.
ஸோ இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட் இயர் வந்து எவ்வளோ ப்ரீமியம் பே பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட் இயர் GST 4.5%ஓட பே பண்ணுறோம். அப்போது மாதத்துக்கு 3888. செகண்ட் இயர்லேருந்து ப்ரீமியம்க்கு வந்து GST 2.25%. அதனால அப்போலேருந்து ப்ரீமியம் வந்து 3805 ரூபா. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மெச்சூரிட்டி டீட்டெயில்ஸ் இருக்குது. சம் அஷூர்ட் 10 லட்சம், அதுக்கப்புறம் போனஸ் 11,75,000, ஃபைனல் போனஸ் 4,50,000. அப்போது மொத்தமாக மெச்சூரிட்டி தொகை வந்து 26,25,000 ரூபாய் நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்ததாக நம்ம ஒவ்வொரு வருஷமும் எந்த மாதிரி ப்ரீமியம் பே பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இதில் டீட்டெயில்டாக கொடுத்துருக்கு. அதில் வந்து normal life cover, accidental life கவர்லாம் எவ்வளோ கிடைக்கும் அந்தந்த வருஷத்தில், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து ஒரு வருஷமும் கொடுத்துருக்கு. 2025இல் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா மொத்தமாக வந்து 16 வருஷம் நம்ம வந்து பே பண்ண போகிறோம். இந்த டேபிளில் ஒவ்வொரு வருஷமும் எந்த அளவுக்கு ப்ரீமியம் பே பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து டீட்டெயில்டாக கொடுத்துருக்கு. ஸோ ஃபைனலாக வந்து நமக்கு மெச்சூரிட்டி தொகை வந்து 26,25,000 ரூபா நமக்கு வந்து கடைசியில் கிடைக்கும். இப்போ நமக்கு ஃபைனலாக கிடைக்கிற அமௌண்ட் வந்து திருப்பியும் இந்த மாதிரி டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. சம் அஷூர்ட், போனஸ், அப்புறம் final addition bonus. In case policy holder வந்து தவறி போயிட்டாங்க அப்படின்னா இதில் நீங்கள் டீட்டெயில்டாக பார்க்குற மாதிரி பிஃபோர் மெச்சூரிட்டி அவங்க டெத் ஆயிட்டாங்கன்னா அந்த 10 லட்சம் சம் அஷூர்ட் கிடச்சிரும். அதுக்கப்புறம் அந்த போனஸ் 6,11,000 கிடைக்கும். அப்போ மொத்தமாக வந்து இன்கேஸ் அவங்க இறந்துட்டாங்கன்னா அந்த நாமினிக்கு வந்து 16,11,000 ரூபாய் வந்து பிஃபோர் மெச்சூரிட்டியே வந்து அந்த டைம் கொடுத்துருவாங்க. இப்போ இந்த வீடியோவில் எல்ஐசியோட ஜீவன் லாப் 936 திட்டத்தை பற்றி பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.